பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. மே பதினெட்டு, அந்த மே பதினெட்டை வந்து யாருமே அவ்வளோ எளிதாக மறந்து கடந்து விட முடியாது. ஏன்னா அந்த மே பதினெட்டு தான் முள்ளிவாய்க்கால், இலங்கையில் இருந்த முள்ளிவாய்க்காலுங்கிற ஊரில் ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் அநியாயமாக சுட்டு கொல்லப்பட்ட நாள் தான் மே பதினெட்டு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த சம்பவம் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இலங்கையில வந்து இலங்கை இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் ஒரு பயங்கரமான போர் நடந்துகிட்டு இருந்துச்சு. தமிழீழம் வேணும் அப்படின்னு தலைவன் பிரபாகரன் அவர் வந்து விடுதலை புலிங்கிற ஒரு இயக்கத்துல இளைஞர்களை இணைத்து இலங்கைக்கு எதிராக ஒரு போர் நடத்திட்டு இருந்தாரு. அதுல இலங்கை இராணுவத்தினருக்கும் விடுதலை புலிகளுக்கும் பயங்கரமாக சண்டை நடந்தது. மிகப்பெரிய உயிரிழப்பு இரண்டு பக்கமும் ஏற்பட்டுச்சு. அதுல பாத்தீங்கன்னா போர் இறுதி கட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவடையக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா ஐநா சபையில இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் இந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வரணும், எப்படியாவது முடிச்சு வைக்கணுங்கிற மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதனுடைய முயற்சியினால ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போர் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இலங்கையில அனௌன்ஸ் பண்றாங்க. என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாரும் முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு போயிருங்க, இங்க பெரிய ஒரு ஒரு போர் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, அதனால உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் எல்லாருமே நீங்க முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற தமிழர்களை வந்து, அதாவது வடகிழக்கு மாகாணங்கள் இருக்கக்கூடிய தமிழர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்காக இந்த மாதிரி ஒரு செய்தியை சொல்லி எல்லாரையும் ஒரே இடத்துல கொண்டு அடைக்கிறாங்க. முள்ளி அது அடைக்கக்கூடிய இடம்தான் முள்ளிவாய்க்கால். முள்ளிவாய்க்காலில் அங்க போடக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே ஒரு டென்ட் போட்டு அந்த டென்டில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு லட்சக்கணக்கான மக்கள் அங்க அந்த முள்ளிவாய்க்காலில் இருக்கிறாங்க. ஒரு குண்டூசி உளுந்தா கூட கீழே உழக்கூட உழாது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் நெருக்கடியாக அங்க இருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு இலங்கை இராணுவம் என்ன பண்ணுச்சுன்னா, கப்பல்ல இருந்து அந்த முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு குண்டை போட்டு மக்களை பூரா அழிக்கிறாங்க. போதா குறைக்கு சிங்கள இராணுவம் உள்ளே புகுந்து கண்ணி, அதாவது வெறித்தனமான தாக்குதல், சிறியவங்க பெரியவங்க யாரும் பெண்கள் என்று பார்க்கறது இல்லை, கண்மூடித்தனமா தாக்குதல் நடத்தி நிறைய பேர், அதாவது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாள் தான் அந்த மே பதினெட்டு. இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை புலிகள், அதாவது விடுதலை புலிகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வாகனங்களை கொண்டு அந்த முள்ளிவாய்க்காலில் நிறுத்தியிருக்காங்க. எல்லா அனைத்து வாகனம் நிற்குது. அந்த வாகனத்துக்கு கீழே தான் அவங்க குழி தோண்டி பதுங்கு குழியில நிறைய பேர் பதுங்கி இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தன்னுடைய பழைய ஆடைகள்ல மண்ணை நிறைச்சி அதை வந்து மணல் மூட்டையா வச்சு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக முயற்சி பண்ணாங்க. ஆனா எதுவுமே பயனளிக்கல. நிறைய பேர் உயிரை காப்பாத்துறதுக்காக பிள்ளை குட்டிகளோட ஓடுறாங்க. எப்படி ஓடுறாங்கன்னா, அங்க இருக்கிறது பூரா அவ்வளோ தமிழர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட அவங்களுடைய உடல்கள் கிடக்குது. அந்த உடல் மேலதான் ஏறி மிதிச்சு ஓடுறாங்க தன் உயிரை காப்பாற்றி கொள்வதற்காக. இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்தது தான் மே பதினெட்டு. அது ஒரு முள்ளிவாய்க்கால் இடத்துல. ஆனா இன்னைக்கு அந்த முள்ளிவாய்க்காலை பார்த்தா எப்படி இருக்குன்னா ஒரு பாலைவனம் போல காட்சி அளிக்குங்கிறாங்க. அந்த போர் நடந்ததற்கான எந்த விதமான ஒரு ஒரு இடமும் இல்லாம வெட்ட வெளியா மரங்கள் எல்லாம் இலை உதிர்ந்து போய் வறண்டு போய் கிடக்குது. ஒரே ஒரு சிலை இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அந்த சிலையை வந்து ஒரு பெரியவர் இராணுவத்தில் அடிபட்ட அந்த உயிரிழப்புல ஒரு உயிரிழந்த ஒரு பொண்ணை தூக்கிக்கிட்டு ஒரு சிறுவனை கையை பிடிச்சிட்டு நடந்து போற மாதிரி ஒரு சிலை அங்க இருக்குங்கிறாங்க. மீதி வந்து அந்த இடத்துல அங்கங்க சின்ன சின்ன வீடுகள் கட்டி மக்கள் இருந்தா கூட அந்த மக்கள் ஒரு அச்சத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த நேரத்துல என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு ஒரு கவலையோட தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. முள்ளிவாய்க்காலை வந்து என்னைக்குமே மறக்க முடியாது. சிலருக்கு நம்ம இங்க இருக்கிற தமிழர்களுக்கு முள்ளிவாய்க்கால்னா என்னன்னு தெரியுமான்னு தெரியாது. ஒரு சிலருக்கு முள்ளிவாய்க்காலை பத்தி எல்லாம் தெரியலாம், தெரிஞ்சிருக்கலாம். ஆனா நிறைய பேருக்கு முள்ளிவாய்க்கால்னா என்னன்னே தெரியாது. அந்த முள்ளிவாய்க்கால் நடந்த சம்பவம் தான் இது. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, அமைதிப்படை தமிழ்நா இந்தியாவில இருந்து ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும் போது அவர் ஒரு அமைதிப்படையை அனுப்பி வச்சாரு. அந்த அமைதிப்படை இங்கிருந்து போன அமைதிப்படை சும்மா இருக்காம அங்க இருக்கிற தமிழர்களை அவங்க ஆயிரக்கணக்கான தமிழர்களை சுட்டு கொன்னாங்க. நிறைய பெண்களை மானபங்கப்படுத்தினாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடந்தது. அந்த நிகழ்வுகள்லாம் நம்மெல்லாம் அதெல்லாம் நம்ம அந்த வீடியோலாம் பார்த்தோம்னா உண்மையிலே வந்து ரத்த கண்ணீர் தான் வடிக்கணும். அந்த அளவுக்கு அங்கே தமிழர்கள் பாதிக்கப்பட்டு ரொம்ப கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தொடங்கின போர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல முள்ளிவாய்க்கால் அந்த இதோட ஒரு முடிவுக்கு வந்தது. லட்சக்கணக்கான மக்கள் தமிழர்கள் உயிரை பறி கொடுத்திருக்காங்க. அதனுடைய நினைவாக தஞ்சாவூர்ல பழ நெடுமாறன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல முள்ளிவாய்க்கால் முற்றம் அப்படின்னு ஒரு முற்றத்தை ஏற்படுத்தி திறந்து வச்சிருக்காங்க. அந்த மே பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த சில தலைவர்கள் அங்கே நேரில் போய் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவாங்க. அந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட சசிகலா வேற அந்த மே பதினெட்டாம் தேதி அங்கே போய் அந்த உயிர் நீத்தவங்களுக்காக அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. அதனால முள்ளிவாய்க்கால் வந்து யாருமே மறக்க முடியாத ஒரு நாள் மே பதினெட்டு ஒரு கருப்பு தினமாக தான் கடைபிடிக்கப்பட்டு இருக்குது. நன்றி நேயர்களே.